ஒரு விவசாயி, நம்முடைய விவசாய பெருமகன் இயற்கையெல்லாம் எதிர்த்து போரிட்டு மழையில நின்று வெயில் நின்று அந்த கையில மம்முட்டியை பிடிச்சு விவசாயம் பண்ணாதான் ஒரு சாப்பிட முடியுங்க. இங்க இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கூட உழைத்து சாப்பிடுகின்றோம். தமிழகத்துல உழைக்காம ஒரு குடும்பம் சாப்பிடுதுன்னா கோபாலபுர குடும்பம். எந்த வேலையும் செய்யாம காலம் காலமாக எழுபது ஆண்டு காலமாக கொத்தடிமையை போல திமுகவினுடைய வேறு தலைவர்களை வைத்துக் கொண்டு ஆட்சியில் இருக்கின்றார். கலைஞர் கருணாநிதி, அவருக்கு பிறகு மு க ஸ்டாலின், அவருக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு பிறகு இன்பநிதி, வரிசையா பட்டியல் போயிட்டே இருக்குதுங்க ஐயா. ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பாருங்க. சமீபத்தில் நடந்த மூன்று மாநில தேர்தலை உதாரணமா பாருங்க. சத்தீஸ்கரிலே மக்களுடைய அன்போடு தேர்தலை வென்றோம். மத்திய பிரதேசத்திலே ஆட்சி அமைத்தோம், ராஜஸ்தான்ல ஆட்சி அமைத்தோம். சத்தீஸ்கரிலே நம்முடைய முதலமைச்சராக மோடி ஐயா யாருங்க தேர்வு பண்ணிருக்கிறாங்க? பழங்குடியினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒருவரை சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இது சமூக நீதிங்க, இது சமூக நீதி. உண்மையான சமூக நீதினா சத்தீஸ்கர்ல பழங்குடியினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சகோதரன் சத்தீஸ்கரனுடைய முதலமைச்சர். மத்திய பிரதேசத்திலையும் ராஜஸ்தானிலையும் முதல் தலைமுறை குடும்பம், சாமானிய மனிதர்கள், அரசியலுக்கு வந்தே பத்து ஆண்டுகள் பதினஞ்சு ஆண்டு ஆயிருக்கு. குடும்பத்தில் யாருமே அரசியல் கிடையாது. அவர்களை தேர்வு செய்து ராஜஸ்தானுடைய முதலமைச்சராக, மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சராக வைத்திருக்கின்றார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல குடும்ப ஆட்சியை ஒழிச்சா மட்டும்தாங்க ஐயா ஜனநாயகம் இருக்கும். அது நம்மால் மட்டும்தான், பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் செய்ய முடியும். திரும்ப இவங்கள இவங்களுடைய பசங்க எம்பி, அப்பா தமிழக அமைச்சரவையில மந்திரி, அப்பா எம்எல்ஏ, பையன் எம்பி. தமிழகத்தில் இப்படித்தான் ஏழு எம்பி சுத்திட்டு இருக்கிறான். தமிழகத்தில் இப்படித்தான் முப்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள், அப்பாவு எம்எல்ஏ, இன்னைக்கு பசங்கள் எம்எல்ஏ. தமிழகம் முழுவதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை சுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப ஆட்சி என்பது கோபாலபுரத்தில் இல்லைங்க, எல்லா இடத்திலையும் குடும்ப ஆட்சி இருக்கு. ஐந்தாவது காரணம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும். இந்தியா முழுவதுமே இந்த குடும்ப ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும். அண்ணே, இங்க நீங்க இருக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, சமுதாயத்துல ஒரு ஏழை குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்கிறாங்க. சமுதாயத்துல கடைசி பத்து சதவீதத்துல கடைசி பத்து சதவீதம் வருமானம் இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி அரசு மருத்துவமனையில இப்ப எட்டு மணி ஆச்சுங்க ஐயா, ஏழரை மணிக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கும், ஒரு சகோதர சகோதரி பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த குழந்தை அடித்தட்டு பத்து சதவீதத்திலிருந்து சமுதாய பொருளாதாரத்திலே நடுவிலே வர வேண்டும் என்றால் அந்த குழந்தைக்கு ஏழு தலைமுறை தேவைப்படுகிறது. இந்தியாவில ஏழு தலைமுறை. நானும் கூலி வேலை செஞ்சேங்க ஐயா, எங்க அம்மாவும் கூலி வேலை செஞ்சாங்க, எங்க பாட்டியும் கூலி வேலை செஞ்சாங்க. தலைமுறை தலைமுறையாக கூலி வேலை செய்தோம் தான் எல்லாரும் சொல்றாங்க. ஏழு தலைமுறை தேவைப்படுகிறது ஒரு குழந்தை கீழ்மட்ட பத்து சதவீதத்திலிருந்து பொருளாதாரத்திலே நடுவிலே வருவதற்கு. நான் மேல்மட்டத்தை பத்தி பேசவே இல்லைங்க ஐயா. குடும்ப ஆட்சி இருந்ததுன்னா ஏழு தலைமுறை என்பது இன்னும் ஒன்பது தலைமுறை ஆகும். சாமானியர் ஆட்சிக்கு வரலனா சாமானிய மனிதருடைய வழி அவங்களுக்கு தெரியாதுங்க ஐயா. இன்னைக்கு பாரத பிரதமர் அவர்கள் எதற்கு ஏழைக்காக ஆட்சி நடத்துறாங்கன்னா, ஒரு ஏழை குடும்பத்திலே பிறந்தவர், தந்தை டீ கடையில ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல டீ போட்டு வித்தவர், அவருடைய தாய் ஹீராபென் அம்மையார் அவர்கள் அஞ்சு வீட்டுல பாத்திரம் போய் கழுவுனவர். அந்த வீட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது செப்டம்பர் பதினேழுல பிறந்து படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு இந்தியாவுடைய பிரதமரா இருக்கிறாங்கன்னா ஒரு ஏழை தாயினுடைய கண்ணீருடைய விலை அவருக்கு தெரியும். அதனால பார்த்து பார்த்து செய்யறார். சிலிண்டர் இல்லையா சிலிண்டர் கொடுங்க, வீடு இல்லையா வீடு கொடுங்க, மருத்துவ காப்பீடு இல்லையா மருத்துவ காப்பீடு கொடுங்க. ஏழை தாய் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் இருக்கிறாங்களா, வங்கி கணக்கு மூலமாக பணம் கொடுங்க. இது அனைத்தும் கூட பாரத பிரதமர் அவர்கள் எதற்கு பார்த்து பார்த்து செய்கின்றார்கள் என்றால், ஒரு ஏழை தாயினுடைய கண்ணீருடைய வலியை முழுமையாக உணர்ந்தவர்கள் நம்முடைய பாரத பிரதமர். இது ஆறாவது காரணம் ஐயா. இன்னும் இந்தியாவில ஏழைகள் இருக்கிறார், தமிழகத்தில் ஏழைகள் இருக்கிறார். தமிழகத்திலே ஜாதியை வைத்து திமுக அரசியல் பண்றான், ஜாதியை வச்சுதான் அரசியலை பண்றான். அந்த ஊர்ல பெரும்பான்மையா எந்த சமுதாயம் இருக்கோ அந்த வேட்பாளரை போட்டு அவங்களை எலெக்ஷன் நிறுத்து. ஜாதி அரசியல் தான் தமிழகத்திலே எழுபது ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிரதமர் சொல்றாரு, பிரதமர் சொன்னார், ஆமாம் நானும் ஜாதியை நம்புறேன். உடனே திமுக சொல்ற, என்னையா பிரதமர் ஜாதியை நம்புறாருன்னு சொல்லிட்டாங்க. பிரதமர் சொன்னார்கள், நான் நம்புகின்ற நான்கு ஜாதி இருக்குங்க, அந்த ஜாதியைத்தான் நம்புறேன். முதல் ஜாதி ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி விவசாயிகள் ஜாதி, நான்காவது ஜாதி இளைஞர்கள் ஜாதி. பிரதமர் அவர்கள் நம்பக்கூடிய ஜாதி என்பது நான்கு ஜாதி மட்டும்தான். இதுல ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நினைக்கின்றார். ஏழை என்கின்ற வார்த்தை இந்தியாவில் இருக்கக்கூடாது. எல்லா திட்டங்களையும் கொண்டு வரும், அவர்களுக்கு என்ன வேணுமோ நேரடியாக அவர்கள் கொண்டு வந்து சேர்க்கணும். இளைஞர் ஜாதி, விவசாய ஜாதி, பெண்கள் ஜாதியை ஊக்குவிக்கணும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, பிரதமரை பொறுத்தவரை நான்கு ஜாதிகள் மீது மட்டும்தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த நான்கு ஜாதிகளுக்கு வேலை செய்ய வேண்டும் என்கின்ற உத்தரவை மட்டும்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு அளிச்சிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழகத்தை நம்பர் ஒன்னா மாத்துறேன், நம்பர் ஒன்னா மாத்துறேன்னு சொன்னார். நீங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. எனக்கு அப்பவே பயம். ஏன்னா நம்முடைய முதலமைச்சருக்கு அப்பப்ப குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்திற்குமே ஒரு கன்ஃபியூஷன் வந்து, நம்பர் ஒன்னா எதை மாத்த போறாரு பயந்து விட்டாங்க. நினைத்ததை போல கடன் வாங்குவதிலே இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகத்தை மாற்றி வச்சிருக்காங்க. நம்மை போல் இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமும் கடன் வாங்கலைங்க ஐயா. எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் நம்முடைய கடன். இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் நாம. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முப்பத்தி ஒரு மாசத்துல ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கார். ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன். எழுபது ஆண்டு காலமாக நம்ம எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோமோ முப்பத்தி ஒரு மாசத்துல அதுல பாதி கடனை வாங்கியிருக்காங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மட்டுமே முப்பத்தி ஒரு மாசத்துல வாங்கியிருக்கும். அண்ணன் அங்கிருந்து முறைச்சு பார்க்கலாம், அண்ணன் அவன் கடன் வாங்கினா எனக்கு என்ன, அவன் கடன் வாங்கினா எனக்கு என்ன, நீங்க எதுக்கு எடப்பாடி வந்து சொல்றீங்க? அதை அண்ணனுக்கு சொல்றேன்னா, உங்க ரேஷன் அட்டையின் மீது, ஒரு ஒரு ரேஷன் அட்டையின் மீது தமிழகத்திலே மூன்று லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் கடன் இருக்கு. ஒரு ஒரு ரேஷன் அட்டையின் மீது மூன்று லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் சகோதரர் உங்க ரேஷன் அட்டையின் மீது கடன் இருக்கு. இன்னைக்கு மகளிர்களுக்கு உரிமை தொகைன்னு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. திமுக காரனை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ஒத்தையில கொடுத்து கத்தையில எடுக்கிறது தான் திமுக காரன். இந்த கையில ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு. நம்ம அம்மா சொல்லுவாங்க, அருக்காணி உனக்கு ஆயிரம் ரூபாய் வந்துச்சான். அருக்காணி அக்கா சொல்லுவாங்க, அக்கா எனக்கு வரல, மெசேஜ் மட்டும் தான் வந்துச்சு, உனக்கு வந்துச்சான். இந்த அக்கா சொல்லுவாங்க, அக்கா எனக்கு வந்துச்சு. ஆனா அந்த அக்காக்கு நான் என்ன சொல்றேன்னா, அக்கா ஆயிரம் ரூபாய் வந்துச்சு, கரண்ட் பில் இருபது சதவீதம் ஏறிச்சா, பால் விலை பத்து சதவீதம் உயர்ந்ததா, சொத்து வரி கட்டணம் உயர்ந்துச்சா, தயிர் விலை உயர்ந்துச்சா, நெய் விலை உயர்ந்துச்சா? அதான் ஒத்தையில கொடுத்து கத்தையில எடுப்பது திமுக காரனை கைவந்த கலை. அது காலங்காலமாக தாத்தா காலத்து டெக்னிக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நீங்க தீபாவளி பார்த்திருப்பீங்க, பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் படம் எல்லாம் தமிழகத்துல ஓடுச்சுன்னா நம்ம ஆர்வமா பார்ப்போம், நூறு கோடி ரூபாய் எப்ப வசூல் ஆகும், பத்து நாள் ஆகுமா, பதினஞ்சு நாள் ஆகுமா, இந்த இந்த நடிகருக்கு ஆகுமா, அந்த நடிகருக்கு ஆகுமா? எல்லா நடிகர்களையும் முந்தி அடிச்சு தீபாவளிக்கு அதுக்கு முன்னாடி நாள் நம்முடைய டாஸ்மாக்கு நானூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வசூல் பண்ணாங்க. சூப்பர் ஸ்டார் நடிச்சா கூட ஒரு பத்து நாள் வேணுங்க நூறு கோடியை தர்றதுக்கு. இரண்டே நாட்கள் தீபாவளி, தீபாவளிக்கு முன்னாடி நாள் இரண்டு நாள்ல நானூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் தமிழக டாஸ்மாக் வருமானம். இதுலயே உங்களுக்கு தெரியும், போன வருஷம் நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் வருமானம். எதுக்குங்க திமுக கார டாஸ்மாக் நடத்த? கரெக்டா பதில் சொல்லுங்க தலைவா, நீங்க சொல்லுங்க. கடை வேண்டாம், பட் எதுக்கு நடத்துறான் தலைவா?
திமுகவுடைய வட்ட செயலாளருக்கு கமிஷன் கொடுக்க, டாஸ்மார்க் பக்கத்துல இருக்கிற பார்ல இன்னொரு திமுக காரன் முட்டை கான்ட்ராக்ட் எடுக்கிறக்க, ஜெகத் ரட்சகனுடைய சாராய ஆலையில உற்பத்தி ஆகக்கூடிய சாராயத்தை விற்க, டி ஆர் பாலு அவருடைய சாராய ஆலையில உற்பத்தி ஆகக்கூடிய சாராயத்தை விற்க, இதுக்கு மட்டும்தாங்க டாஸ்மார்க் இருக்கு. ஏழை மக்களுக்காகவோ தமிழக அரசுடைய வருமானத்திற்காகவோ நம்ம கிட்ட டாஸ்மார்க் இல்லைங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே டாஸ்மார்க் இருப்பது இவர்கள் சம்பாதிக்கவும் திமுகவுடைய வட்டச்செயலாளர் சம்பாதிக்க மட்டும்தான் டாஸ்மார்க். அதனால்தான் தமிழகத்துல திமுக கார வந்த பிறகு முப்பத்தி ஒரு மாசத்துல நேத்து பாத்தீங்க தர்மபுரியில், தர்மபுரியில பாத்தீங்களா, ஒரு விவசாயினுடைய வீட்டுல யாரோ உட்கார்ந்து மது அருந்துறாங்க. அங்க இருக்கக்கூடிய விவசாயி சரவணன் சொல்றாங்க, அண்ணே தோட்டத்துல வந்து மது சாப்பிடக்கூடாது. நேத்து நடந்தது. வெட்டி விவசாயியை தோட்டத்திலே கொண்டிருக்கிறாங்க. எதுக்கு? அவருடைய விவசாய நிலத்திலே மது அருந்தக்கூடாது என்று சொல்வதற்காக. நான்கு மாதத்திற்கு முன்பு பல்லடத்துல, கொங்கு பகுதியில பல்லடத்துல இதே மாதிரி விவசாய தோட்டத்திலே மது அருந்திய பொழுது மது அருந்தக்கூடாது என்று சொன்னதற்காக ஒரு குடும்பத்தில் நான்கு பேரை வெட்டி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு டாஸ்மாக்கை போகும் வரை அது ஒரு பெரிய அரக்கனாக மாறிக்கொண்டிருக்கிறது. பெண்களுடைய தாலியை பருத்திக் கொண்டிருக்கிறது. விவசாய பெருமக்களுடைய உயிரை காவு வாங்கிக் கொண்டிருக்கிறது. டாஸ்மார்க் வேண்டாங்க ஐயா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை அதுக்கு குடிக்கிறவங்களை நாங்க குடிக்காதீங்கன்னு சொல்ல போறது அது உங்களுடைய உரிமை, மக்களுடைய உரிமை. நாங்க என்ன சொல்ல போறோம்னா, கள்ளுக்கடையை திறந்து வச்சிடறோம், அது உடம்புக்கு எதுவும் கெடுதல் இல்ல, உடலுக்கு எதுவும் பண்ணாது. கள்ளுக்கடை பனைமர தென்னை மரத்தை திறந்து வச்சிடறோம், அரசுக்கு வருமானமும் வரட்டும், விவசாயிகளுக்கு வருமானம் வரட்டும். நம்முடைய சகோதரன் யாரு குடிக்கிறாருன்னு சொல்றாரோ அவரும் குடிக்கட்டும், எந்த பிரச்சனை. ஏன்னா இது சர்வதிகார நாடு, குடிக்காதீங்கன்னு கத்தியை வச்சு யாரையும் மிரட்ட முடியாது. ஆனா எங்களுடைய இலக்கு என்னன்னா, டாஸ்மாக்ல குடிக்காதீங்க என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு. அது சாராயங்கள், ஸ்பிரிட், அதை குடிச்ச உயிரெல்லாம் வாழ முடியாது. டி ஆர் பாலு ஜெகத்ரட்சன் கம்பெனில என்ன கலக்கிறான்னு யாருக்கு தெரியாது. அதை வாங்கி அந்த குவார்டர் பாட்டில குடிச்சா நம்ம சாவறது மட்டும்தான் நிச்சயம். இதுக்கு பாரதிய ஜனதா கட்சி சமீபத்துல தமிழகத்தினுடைய ஆளுநர்கிட்ட வெள்ளை அறிக்கை கொடுத்தோம். ஐயா ஆளுநர்கிட்டே போய் சொன்ன கள்ளுக்கடையை திறப்போம். ஐயா கள்ளுக்கடையை திறந்துட்டோம்னா ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வரும். டாஸ்மாக்ல நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் வருமானம். நாங்கள் வெள்ளை அறிக்கை கொடுக்கிற முன்னூத்தி ஐம்பது பக்கம் அதை படிச்சு பாருங்க. ஒரு லட்சம் கோடி ரூபாய் அரசுக்கு தமிழகத்திலே கள்ளுக்கடைகளை திறந்தால் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வரும் என்று ஆளுநருக்கு வெள்ளை அறிக்கை கொடுத்தோம்.